நம்ம நாட்டில் நிறைய தலைவர்கள் இருக்காங்க, ஆனால் மக்கள் விரும்புகிற தலைவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க? அதுதான் மிக முக்கியமான கேள்வியா இருக்கு. மக்கள் விரும்புகிற தலைவர்கள் ஆட்டோமேட்டிக்காவே ஆட்சி கட்டில வந்து உட்காந்துருவாங்க. அவர்கள் பல சாதனைகளை பண்ணியிருக்காங்க. அவரவர் அவரவரால் முடிந்த அளவுக்கு சாதனைகளை பண்ணியிருக்காங்க, மக்களுக்காக உழைச்சிருக்காங்க. ஆனாலும் இந்த தலைவர்களுக்கான தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த சூழல்ல தான் vijay வந்து நடிகன்லேருந்து தலைவனா மாறி இருக்காரு. இதை வந்து நம்ம ஒரு அண்டர்லைன் பண்ணி கூட சொல்லலாம். ஏன்னா எந்த தலைவனை பார்ப்பதற்கு மக்கள் அப்படியே கூட்டம் கூட்டமாக திரள்கிறார்களோ அவர் தலைவர் தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. தலைவர் vijay அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் கொண்டாடுவதை நம்ம தப்புன்னே சொல்ல முடியாது. இந்தியாவினுடைய பல மாநிலங்களில் பிரதமர் மோடி வந்து ரோட் ஷோ பண்ணாரு. பல மாநிலங்களில் அது சக்சஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் அது எடுபடவே இல்லை. பல ரோட் ஷோக்கள் காலியாக கடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதற்கப்புறம் அண்ணாமலை வந்து தமிழக பிஜேபி தலைவராக இருந்தப்போ இந்த ரோட் ஷோலாம் நடத்தினார். ஆனால் மக்கள் விரும்பி அப்படியே வந்து அலைகடலென திரண்டு ஒவ்வொருத்தர் முகத்திலையும் அவ்வளோ உற்சாகத்தோடு ஒரு ரோட் ஷோ நடந்துச்சுன்னா vijay நடத்தின இந்த ரோட் ஷோ தான். இத்தனைக்கு அது ரோட் ஷோலாம் இல்லை, ஏர்போர்ட்ல இறங்கி அவர் வந்து மாநாட்டுக்கு போறாரு. அதாவது இந்த பூத்து ஏஜென்ட்டுகளுக்கான ஒரு மாநாட்டை நடத்துவோம்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாரு. அந்த மாநாட்டுக்கு அவர் போறாரு. இதுதான் அந்த இடைப்பட்ட தூரம் இருக்குல்ல, அது வந்து ரோட் ஷோவா மாறிச்சு. ஐயோ, எப்படி இப்படி ஒரு கூட்டம் அவருக்காக திரளுதுன்னு நமக்கு புரியவே இல்லை. ஒவ்வொருத்தருடைய முகத்திலையும் அப்படி ஒரு மலர்ச்சியும் எழுச்சியும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. இது தானா சேர்ந்த கூட்டம்ங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரி கூட்டத்தை பல அரசியல் தலைவர்கள் நடத்துறாங்க. எல்லாமே வந்து நமக்கு தெரியுது, இவங்க வந்து கூலிக்கு வந்தவர்கள், குவார்டருக்கு வந்தவர்கள், கோழி பிரியாணிக்கு வந்தவர்கள்ங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் இந்த கூட்டம் இருக்குல்ல, இது வந்து எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் வந்த கூட்டம்ங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. vijay போன்ற ஒரு நியூ கம்மர் எப்படி செலவு பண்ண முடியும்? இப்ப இத்தனை படத்தில் நடிச்சு ஒரு பெரும் தொகையை vijay வைத்திருந்தால் கூட அதை எடுத்து ஈஸியா விசிறி அடிச்சிட முடியுமா? இப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கும் பொழுது எங்களுக்கு எதுவுமே வேணாம், ஏன் நான் வருவேன்னு ஒரு கூட்டம் வந்து நிக்குது. இந்த கூட்டத்தை எப்படி தடுக்க முடியும்? இந்த கூட்டத்துக்கு என்னத்த ஒரு ராங் மெசேஜ் சொல்லி vijay இருந்து பிரிக்க முடியும்? அப்போ ஒரு சவாலான சூழல்ல தான் எல்லா கட்சியுமே இருக்குதுங்கிறத ரொம்ப கண்கூடா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு நிலைமைக்கு விஜயால் என்ன செய்துவிட முடியும், விஜயை நாங்கள் தனிமைப்படுத்தி விட்டோம் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு vijay வந்து ஒரு பெரிய பதிலடி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு தான் நான் இதை நினைக்கிறேன். இனி வரும் கூட்டங்கள், மாநாடுகள், இந்த ரோட் ஷோக்கள் இதெல்லாம் வந்து விஜய்க்கு மேலும் மேலும் ஒரு பெரிய செல்வாக்கை கொடுக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.